வர்ற ஃபைனல்ல நியூசிலாந்து தான் கப்பை ஜெயிக்கணும், இந்தியா தோத்து போகணும். எங்க சவுத் ஆப்பிரிக்கா டீமை வேணும்னே பிளான் பண்ணி தோக்க வச்சிருக்கானுங்க இந்த இந்தியன் பிளேயர்ஸ்லாம். எங்க சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் நாங்க 4 மணிக்கு துபாய் போய் இறங்கணும், மேட்ச் விளையாண்டோம். அடுத்த நாள் காலையிலேயே 7 மணிக்கு எந்திரிச்சு பாகிஸ்தான் வாங்க அப்படின்னு சொன்னா எங்களுக்கு எங்க ரெஸ்ட் இருக்குது? நாங்க துபாயில இருந்து பாகிஸ்தான் வரத்துக்கு 1.75 மணி நேரம் ஆகுது. எங்க பிளேயர்ஸ்லாம் பயங்கர டயர்ட் ஆயிடுறானுங்க. அப்புறம் எப்படி ஒடியாந்து பாலை போடுவானுங்க, பேட்டிங் விளையாடுவானுங்க, அவங்களுக்குலாம் எப்படி தான் எனர்ஜி இருக்கும்? நாங்கள் இது வரைக்கும் செமிஃபைனல்ல 10 டைம் வந்திருக்கோம்ப்பா. அந்த 10 டைம்ல ஒரு டைம் ஒரு கப்பு கூட நாங்கள் வாங்கினதே இல்லைப்பா. நீங்க வாங்க விட்டதும் இல்லைப்பா. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா இவங்க ரெண்டு பேரும் நேற்று மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் வந்து நியூசிலாந்து பேட்டிங், ரச்சின் ரவீந்திரா 102 ரன், நம்ம சிஎஸ்கே கடைக்குட்டி சிங்கம் 102 ரன் அடிச்சிருக்கான் ரச்சின் ரவீந்திரா. வில்லியம்சன் வந்து 108 ரன் அடி பொழந்துட்டானுங்க. 362 ரன் டார்கெட், சாரி 362 ரன் அடிச்சிருந்தானுங்க. 363 வந்து டார்கெட் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. டேவிட் மில்லர் மட்டும்தான் 100 ரன் அடிச்சிருந்தான் 67 பாலுக்கு. 50 ரன் வித்தியாசத்துல சவுத் ஆப்பிரிக்கா டீமு தோத்து போயிட்டாங்க. அதோட கோவம் தான் இப்போ வந்து சாபமா போடுறான் south Africa team captain Miller நம்ம இந்திய டீம் மேல.